திருப்பி படிக்கிறீங்களா என்ன மாதிரி?
அருவி வெட்ட போறேன் பெண்ணே அருவாளை கொன்றா, அறியாமல் சொல்லி போட்டேன் பழஞ்சோத்தை கொன்றா.
வணக்கம். இப்போ நாங்கள் எங்களோட காணொலியில் பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கு எங்களோட வயலை வந்து அதாவது பாரம்பரிய முறையில் கையால், அதாவது அரிவி அருவாளால் வந்து நெல்லை வந்து வெட்ட போகிறோம், வெட்டி அறுவடை செய்ய போகிறோம். இதெல்லாம் வந்து பார்ப்போம்டா, அது நெல் அரி வெட்டி வச்சு அதை சூடு வைக்கிறேன்னு சொல்கிறது, சூடு வச்சு அப்புறம் அந்த நெல்லை வந்து கையால் வந்து அப்படி தலையடி அடிக்கிறேன்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து அந்த ஆரம்ப காலங்களில் வந்து நெல் விவசாயம் செய்யலாம் வந்து இப்படி தான் செய்திருப்பேன். இப்போ தான் வந்து நவீன முறையில் மிஷினால் வந்து நெல்லை அறுவடை செய்கிறது. இப்போ என்ன காரணம்டா பார்ப்போம்டா, அந்த காணிக்கு எல்லாம் வந்து அவ்வளவு வந்து மழை வெள்ளம் எல்லாம் போட்டு சும்மா அப்படி தான் வெள்ளம் சேராயிருக்கு. அப்போ நாங்கள் இந்த நெல்லை எல்லாம் வந்து அழிவடைஞ்சிருவேன், நீ இப்படியே வந்து நீ பழுத்து உதிர்ந்துடும். அந்த காரணத்துக்காக இப்போ நாங்கள் இன்றைக்கு கையால் வந்து அதாவது பாரம்பரிய முறையில் நெல்லை வந்து அறுவடை செய்ய போகிறோம். எப்படி இந்த நெல் அறுவடை செய்து நெல் எப்படி எடுக்கணும்ன்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலி வந்து ஒரு முற்றிலும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்கும். அதாவது வந்து ஆரம்ப காலங்களில் எப்படி நெல் அறுவடை செய்தவை என்றதை இந்த காணொலி மூலமாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காணொலிக்குள்ளே போகலாம்.
வெளிநாடு
யூடியூப் சேனல். இப்போ இந்த இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் நிற்கிறார். இவர் தான் வந்து இப்போ இந்த பாரம்பரிய முறையில் வந்து நெல் அறுவடை செய்து கொண்டு போகிறதுக்கு அந்த முழு காரணியாக இருக்கிறார். ஏன்னா நெல்லை வந்து இவர் அடிக்கிறார். இவருக்கு தான் வந்து தெரியும் இந்த இப்படி சூடு வைக்கிறதுன்றலாம், அந்த பட்டறையை வந்து அடுக்கிறது இவர் தான் வைக்கிறார். இப்போ இவர்கிட்ட தான் நாங்கள் இதை பற்றிய தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ள போகிறோம். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
ஓ இளந்திரன்.
குலேந்திரன். எவ்வளவு காலமாக வந்து நீங்கள் இந்த நெல் அறுவடை செய்கிறது இந்த தொழிலை வந்து செய்கிறீங்க?
அது வந்து நாற்பது வயது.
நாற்பது வருஷமாக செய்கிறீங்க. உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு?
ஆ எழுபத்தொன்று.
எழுபத்தொண்டு. இப்போ நீங்கள் நாற்பது வருஷம் அனுபவம் இருக்கு உங்களுக்கு செய்து.
ஓ இருக்கு.
ஆஹா. இப்போ இது இப்போ எல்லாம் வந்து அருகி போகுதானே? இப்போ இப்படி எல்லாம் பெற்று இல்லைண்ணா? இப்போ உங்களுக்கு முந்தைய மாதிரி பார்க்கல எல்லாம் வேலைக்கு கூப்பிட்றவையா அல்லது முந்தி கூப்பிடுறவ இப்போ அருகி கொண்டு போகுதானே?
ஆ முந்தி நான் கூப்பிட்றேன். இப்போ இப்போ எல்லாம் மிஷின் மட்டும்
மிஷின் பட் எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க? மிஷினால் வெட்டுறதோ அல்லது நல்லா?
இது எங்கள் கையால் ஓட்டுறாங்க இல்லை நெல் செய்த மாதிரி அதை வைக்கிற மாட்டு
ஏன்னா நெல் செய்த முடியாதுன்னு. ஆ, அந்த மாடு அதை வளர்க்குறாக்களுக்கெல்லாம் நல்ல பைக்கில் எல்லாம் பெருமை. மேலே தலைப்பால் எல்லாம் கட்டி பாருங்க இப்படி நிற்கிறாரு. அந்த விவசாயத்தில் இப்படி தான் வேலை செய்கிறன்ற பார்க்குற ஆசையாக இருக்குது. இந்த நல்லா இருக்குது. இந்த உப்பட்டியை வந்து கிள்ளி கொண்டு வரைக்கெல்லாம் பார்த்து நான் நல்லா இருந்தது. அப்போ உங்களோட தலைமையில தான் இப்போ அந்த வேலை நடந்துட்டு இருக்கு.
எங்கள் வேலையா
உங்களோட தலைமையில தான். அப்போ உங்களுக்கு எவ்வளவு ஒரு நாளைக்கு இந்த சம்பளம் இதெல்லாம் செய்கிறதுக்கு?
சம்பளம் எனக்கு கொஞ்சம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு தானா? இப்போ அப்படியா போகுது? எல்லாரும் அப்படி வாங்குறதா அல்லது கூட போகுது?
இப்போ ஏன் கூட போகுது?
ம். எத்தனை மணிக்கு முடியும் இவ்வளோ வேலையும் செய்து முடிகிறேன்டா?
இவ்வளோ வேலை ரெண்டு மணிக்கு முடியும்.
மூணு மணி.
மூன்று மணி ஆகும். வெட்டி இன்றைக்கு அடித்து கொண்டு போகிறது நெல்லை.
ஆ, இன்றைக்கு வடி இன்றைக்கு அடிச்சுடுவோம்.
ம் சரி, நீங்கள் செய்யுங்க வேலையை பார்ப்போம். அறிவு வெட்ட போகிற பண்ண அறிவாளை கொண்டாங்க.
ஓ ஓ
அந்த பாட்டு இருக்கா படிக்குங்க. எனக்கு தெரியாத ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். உங்களுக்கு அந்த ஆகும் ஓரளவு தெரியும்.
ஆ சரி.
நீங்கள் போன முறை வரைக்கெல்லாம் பாடிக்கொண்டு தான் பட்டு நீங்கள் இப்போ இருக்க அந்த பாட்டு இருக்க திரும்பி படிக்கிறீங்களா என்ன மாதிரி?
ஓ. அருவி வெட்ட போறேன் பெண்ணே அருவாளை கொன்றா, அறியாமல் சொல்லி போட்டேன் பழஞ்சோத்தை கொன்றா, நண்டு நறுக்கி பொன்னி நாணமும் காய்ச்சி, நாளாக நெல்லு குத்தி சோறும் காய்ச்சி, கொண்டை குலையல் குலிய சுமந்த சோத்தை கும்பிட்டாலும் உறக்க நடி என் நிலை பொன்னா.
நல்லா இருந்தது. இங்கே கேட்டுக்கொண்டே இப்போ நீங்கள் உங்களோட என்னத்துக்கான களைப்பு தெரியாமல் இந்த அறிவு வெற்ற பாட்டை பாடிக்கொண்டு வெட்டி கொண்டு இருக்கிறேன்.
ஓ.
களைப்பு தெரியாது எல்லாரும் பாடிவினா இப்போ வந்து நான் வீடியோ எடுக்கிறேன் வழியாக வைக்க மழை மழை வெள்ளம் வந்து அழிச்ச பகுதி அப்படி இந்த விளையாமல் அப்படி இந்த காணி காஞ்சி எப்படி பிடிச்சி போயிருக்கு. இப்போ இஞ்செல்லாம் வந்து நெல்லை வந்து வெட்டி இருக்கிறேன் பாருங்க. அப்படி எல்லாம் பச்சை பசையெல்லாம் இருக்குது. இஞ்செல்லாம் ஒரு சேராக இருக்குது. இந்த காணி அழிவடைஞ்சதில் வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற காணியில் பார்த்தாலே தெரியும். இஞ்சால எல்லாமே நெல் அப்படியே பாருங்க, அது ஐதாக இருக்குது. இந்த எல்லாம் முளைக்காமல் இப்போ அறுவடை செய்கிற காலத்தில் அந்த முளைச்ச நெல்லுகள் அப்படி இந்த வெள்ளம் எல்லாம் கொண்டு போயிட்டுது. இந்த இந்த இப்படி இடங்கள் எல்லாம் விளையலை நெல். இப்போ அங்கடா காணியை வந்து அறுவடை செய்து நெல் அடித்து கொண்டிருக்கணும். அதை போய் பார்ப்போம். இந்த நெல் அடிக்க வைக்கிறது என்னன்னு சொல்கிறது?
சூடு.
சூடு வைக்கிறது.
ம்.
ரூபா நீங்க விரியும்
நான் கேட்கணும், சும்மா இல்லை நான்.
அவர் அடிக்கிறார், அடிச்சு சூட விட்டு கொஞ்சம் நான் அதை எடுத்து வைக்கட்டும்.
இது இப்போ நாங்கள் வந்து பாரம்பரிய முறையில் வந்து அதாவது கையால் அருகி வெட்டி இந்த வயலை வந்து எல்லாம் சேராக இருக்குது, மழையெல்லாம் பெய்யுது. அப்போ மிஷினால் வெட்டாமல் பாரம்பரிய முறையில் கையால் அருகிய வெட்டி இப்படி ஒரு சுற்றி வேற வச்சிருக்கணும் பாருங்க. இப்படி கேணி மாதிரி நடுவுக்குள்ள நெல் அடிக்க போயினா இது என்னென்னு சொல்கிறது?
சூடு
சூடு வைக்கிறதுண்டு.
வலி வலி வலி
இப்போ இதை வைக்கிறது என்னென்னு சொல்கிறது? சுத்தி சூடு. இப்போ சூடு வச்சு இப்போ நெல்லை அடிச்சு கொண்டு வைக்கிறேன் பொலி பொலியாண்டு. இந்த நெல்லு கீழ் கீழே அப்படியே உதிர்ந்து வருது பாருங்க.
அடிக்கிற பையன்
அப்படி நெல்
வலி.
நான் வைக்க மாட்டேன், நான் வைக்க நான் அடிக்கிறேன்.
ஆ
உங்களுக்கு அடிச்சு தான்
ஏன் பொலி பொலின்னு சொல்லி அடிக்கிறது?
வலிங்க நெல் பலிச்சா.
நெல் பொழியுமண்டு கூட வருமாண்டு அதுக்காண்டியா?
ஆ ஆ
பாரம்பரியம் கூட
ஆ தா பொலி.
வலி வலி
இதுக்காக அடிக்க விட்டேன்.
இது அடிக்க நெல்லை நீங்கள் என்ன செய்யறது திருப்பி?
திருப்பி முடிக்கிறோம்.
அரிசி போட்டு தூத்துறோம்.
ஆ இதை பட்டறையா போட்டு வைக்கிறதா?
எது இது ஒரு கொஞ்சம் குவிக்கிறார் வட்டுற
குவிக்கிறது, பட்டறை போடுறது,
சூடு வைக்கிறது.
சூடு வைக்கிற
சூடு வைக்கிறேன்னு சொல்றதா?
சூடு வைக்கிறோம்.
அப்போ இதுக்கும் சூடு வைக்கிறேன்னு தானே சொல்றது.
ஆ
இது
பிறகு எத்தனை நாளைக்கு பிறகு திருப்பி அடித்து வைக்கல் எடுக்கிறது?
அது காணிக்காரது இது நிலைமை நான் காஞ்ச போகிறேன்.
ஆ
நிலமெல்லாம் காஞ்சா பிறகு. ஓகே,
இல்லைங்க நம்ம பக்கத்து காரங்க வெட்டணும்.
வெட்டணும்
அப்பா நான் மிகுந்தர முள்ளுது
உள்ள வருமா? இப்போ இதெல்லாம் நாங்கள் காஞ்சிட்டு நெல் உதிர்ந்துருமான்றதுக்காண்டி இப்போ நேரத்துக்கே வெட்டுறோம்.
ம் நீ அடிங்க, அது நூறு வைக்க
வடிவா வடிவா கீழே
இனி அந்த பட்டறை போட போய் நம்ம சூடு வச்சு
இப்படி வைப்போம். வேணாம் இல்லாமல் ஆறுமே இல்லை.
அன்னைக்கு கூட கொஞ்சம் அதை நாங்கள் பிடிக்கணும்.
அடிச்சு முடிஞ்சு இந்த பட்டறை வச்சாச்சு பாருங்க எப்படி என்று. இதை இதை கடைசி அடிக்க போய் நம்ம
ஒலே
என்ன
இப்படி சுற்றி அடிக்கிறதா?
ஆ ஒலே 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 ஒலே
அரி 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 எதுக்கா அரி
அப்படி
இப்படி
நீ பிள்ளைங்க தூத்து.
ஹலே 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 நல்லா ஹலே ஹலே
அதை விடுங்க, அதை விடுங்க. நல்ல சூப்பர்.
மனவாய போகிறோம்.
மற்ற மாதிரி கழிவும் கூட இல்லை வாரது.
ம்
இன்னும் கழிவு இல்லையே.
மிளகு
பிளேன் வாங்கினா அப்படிதான்.
இல்லை.
சாப்பிடுங்க.
ரைட்.
இப்போ நெல்லெல்லாம் வந்து அதாவது வெட்டி அடித்து தூத்தியாச்சு. அதாவது அந்த உமி சப்பி எல்லாம் வந்து வெளியில் போயிட்டுது. இப்போ நெல்லை வந்து கொண்டு போகிறதுக்கு அடிக்கணும்.
ஆ ஒரு தான் நடக்கும்.
அதுக்காக
காயங்க வைங்க நீங்கள்.
நாங்கள் கமுத்துக்காரங்க நிற்கிறோம், நாங்கள் காய்க்கத்தானே வரும்.
ம்.
வா வா வா.
போடுவோம் போடுவோம் போடுவோம்
புரியா புரியா.
போடுவோம் போடுங்க பிடிங்க போடுங்க பிடிங்க.
ஓ தூக்குறோம்.
ஆ நான் தூக்குறேன், நீங்கள் பிடிங்க. அஞ்சாறு மூட்டை காட்டி போட்டு தூக்கணும்.
மாட்டோம்.